முஸ்லிம் மக்களுக்கு எங்களுக்கு நம்பி எங்களை வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதம்.
நெட்டில் இந்த சிறுபான்மையாக்கள், அதாவது வடக்கை சேர்ந்த தமிழாக்கள் இல்லை, அதுபோல் முஸ்லீமாக்கள் இல்லைன்னு சொல்லப்படுது. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
புதிய கேபினட்ல வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை. நாங்கள் எங்களுடைய புதிய கேபினட் மூலமாக நாளைக்கு வடக்கு கிழக்குக்கு அல்லது தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு செய்ய போகின்ற சேவைகள் எப்படி என்றது பார்க்க வேண்டும். அந்த வகையில் மக்களுக்கு நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். எங்களுடைய அமைச்சரவையில் வடக்கில் இருக்கின்றாரா, தெற்கில் இருக்கின்றாரா, மேற்கில் இருக்கின்றாரா என்ற கதையே கிடையாது. அனைவருமே ஒரு குடும்பமாக இருந்து நாட்டை கட்டியெழுப்புகின்ற செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுப்போம். அதற்கு இனவாதம் தேவைப்படாது என்றே நாங்கள் கருத்து.
இல்லை, ஆனால் சமூக ஊடகங்களில் சொல்லப்படுது இதுவரை காலம் இருந்த அமைச்சரவையில் முஸ்லீம் பிரதிநிதி ஒரு ஆள் இருந்தேன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த இதில் மட்டும்தான் இல்லை, முஸ்லீம்கள் அதிகமாக வாக்களிச்சிக்காங்க. இது சம்மந்தமாக என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
நான் முதல்ல சொன்னது தான் மறுபடியும் சொல்றது. அதாவது இந்த அமைச்சரவையில் முஸ்லீம்கள் இருக்கின்றார்களா இல்லையா, இன்னும் அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யறதுக்கு இருக்கிறாங்க, இன்னும் பிரதி அமைச்சர்கள் பதவி பிரமாணம் செய்யறதுக்கு இருக்காங்க. அதன் பிறகே நாங்கள் அது சம்பந்தமான பூர்ணமான இதுகளை சொல்ல முடியும். இருந்த போதிலும் கூட நாங்கள் மீண்டும் ஒரு உத்தரவாதத்தை தருகின்றோம். முஸ்லிம் மக்களுக்கு எங்களுக்கு நம்பி எங்களை வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்கின்ற உத்தரவாதம்.